ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கோ அது கண்டிப்பாக வந்து ஒரு நாள் நம்மளையே அழிச்சிரும் அப்படின்றத தான் சொல்ல போகிறேன். அதாவது இன்றைக்கி பல பேருக்கு பல ஆசைகள், ஆசைகளும் ஒரு எல்லைக்குள்ளே இருந்தால் நல்லது. அதாவது பொருள் வேணும், கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கைக்கு பொருள் வேணும். ஸோ அதுக்காக வேலை பார்க்குறோம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுறோம், ஏதோ பண்ணுறோம். ஆனால் ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க, எனக்கு தேவையான பொருள் இவ்வளவு. அந்த பொருளை ஒன்ஸ் அச்சீவ் பண்ணிட்டதுக்கப்புறமேட்டு வேலை பார்க்குறதில்ல அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து வேலை பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாம். அந்த டார்கெட் எவ்வளோ பெருசாக வேணாலும் இருக்கலாம். 1 கோடியாக வச்சுக்கோங்க, 1000 கோடியாக வச்சுக்கோங்க, 10,000 கோடியாக கூட வச்சுக்கலாம். ஆனால் அதை ரீச் பண்ணிட்டதுக்கப்புறமேட்டு செஞ்சிருக்கு அவ்வளோ அது வரைக்கும், அதுக்கப்புறமேட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த பணத்தை வச்சு அந்த போதுன்ற ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும். ஆனால் நம்மள்கிட்ட அந்த மாதிரி இது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மென்டாலிட்டி யாருக்குமே கிடையாது. ஒரு டார்கெட்டே இல்லை. டார்கெட்டே ஏதாவது வச்சு அதை ஃபிக்ஸ் பண்ணி அதை கோல் அந்த இதுவை டார்கெட்டை அச்சீவ் பண்ணால் கூட அப்படியே போடிக்கிட்டே இருக்கும். எங்கே போகிறோம், எதுக்கு வேலை பார்க்குறோம், என்ன பண்ணுறோம், எதுவுமே தெரியல. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ இது ஏன் பணத்துக்கும் இந்த ஆசைக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு எல்லை வேணும் அப்படின்னு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். இந்த கதையை கேட்டால் கண்டிப்பாக வந்து புரியும் நம்புகிறேன். அதாவது ஒரு வழிப்போக்கன் வந்து ஒரு வந்து பெரிய பாலைவனத்தில் வழி தெரியாமல் வந்து போய் மாட்டிக்கிட்டான். பெரிய பாலைவனம். ஸோ சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, சரியான வெயில், ஒரு நிற்கிறதுக்கு ஒரு நிழல் கூட கிடையாது. அப்படி நிழல் கூட இல்லாத பட்சத்தில் வந்து அவன் நினப்பான், கொஞ்சம் அட்லீஸ்ட் வந்து ஒரு நிழல் கிடைக்க, ஒரு இங்கே பக்கத்தில் ஏதாவது மரம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினப்பான். நினச்ச உடனே பக்கத்தில் பெரிய ஒரு மரம் இருக்கும், ஆலமரம் இருக்கும். அவன் நினச்சி முடிச்சிட்ட உடனே புதுசாக ஒரு மரம் உருவாயிடும். மரம், ஆலமரம். ஆலமரம்ப்பா கிடச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தடியில் போய் நிழல்ல ஆள்ருவான், நிழலில் உட்காருவான். எப்படி அந்த மரம் வந்தது அப்படின்னா, அந்த மரம் அங்கேயே தான் இருக்குது. ஆனால் அது வந்து என்ன சொல்கிறது, கேட்டதை கொடுக்குற மரம்.
நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த மரத்தடியில் நின்று அது நடக்கும். இவனும் அந்த மரம் பக்கத்தில் நின்று தான் இதை நினப்பான். மரம் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவன் நினப்பான். கிடச்சிரும், உக்காந்துருவான் போய். அப்பாடா நிழல் கொஞ்சம் கிடச்சாச்சு, ரொம்ப தாகமாக இருக்குது, தண்ணி கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினப்பான். உடனே ஒரு தங்க கிளாஸில் தண்ணி வரும், தண்ணி கிடைக்கும். தங்க கிளாஸ்லேயே தண்ணி கிடைக்கும். அவன் தண்ணி எடுத்து குடிச்சிடுவான். குடித்ததுக்கப்புறமேட்டு தங்கம் தானே, கிளாஸு தங்கமாச்சு, சும்மா விடுவானா? அதை எடுத்து அவன் பேக்கில் வச்சிடுறான். தங்கத்தையும் எடுத்து பேக்கில் தான் வச்சிடுறான். சரி, இது தண்ணி கிடைச்சாச்சு, இதோட ஆசையை விடுவானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடலை. தண்ணி தாகத்துக்கு கிடைச்சாச்சு, பசிக்குது, நல்லா வந்து பழங்கள் ஏதாவது இருந்தால் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு நினப்பான். அவன் நினச்ச மாதிரியே வந்து அறுசுவை உணவு அவன் கண்ணு முன்னாடியே வந்து இதுவாகிடும், கிடச்சிரும். நல்லா சாப்பிடுவான், எல்லாத்தையும் நல்லா சாப்பிடுவான். சாப்பிட்டதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் வந்து படுக்கலாம் அப்படின்னு சொல்லி தரையில் படுப்பான். சாப்பிட்ட ஒரு மயக்கம் இருக்கும் இல்லையா, சாப்பிட்ட உடனே படுக்கலான்னு சொல்லி தரையில் படுப்பான். படுத்த உடனே உடம்பு ஃபுல்லாக மணலாக ஒட்டும். அந்த பாலைவனத்தில் மணல் தானே இருக்குது, மண்ணெல்லாம் ஒட்டும். ஸோ அப்போ நினப்பான், ச்சே ஒரு நல்ல வந்து ஒரு மெத்தை ஏதாவது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினப்பான். அவன் நினச்ச மாதிரியே வந்து ரொம்ப ஒரு விலை உயர்ந்த ரொம்ப கம்ஃபர்டபுளான மெத்தை ஒன்று வந்துடும். ஸோ மெத்தையில் படுப்பான். மெத்தையில் படுத்துட்டு இருக்கும்போது அதோட ஆசையை நிப்பாட்டுவானா பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிப்பாட்டல. யாரையாவது வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு சைட்லேயும் நின்று கால் அமுக்கி விட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினப்பான். அதே மாதிரியே ரெண்டு தேவதைகள், ரொம்ப அழகான ரெண்டு தேவதைகள் வந்து ஒரு தேவதை லெஃப்ட் லெக்கை அமுக்குவா, இன்னொரு தேவதை ரைட் லெக்கை வலது காலை அமுக்குவா. ரெண்டு பேரும் வந்து கால் அமுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு ஒரு தேவதை, அந்த சைடு ஒரு தேவதை. கடைசியில் என்ன நினப்பானா, என்ன இது நம்ம வந்து நினச்சதெல்லாம் இந்த மரத்தடியில் நடந்துட்டு இருக்கே, ஒருவேளை வந்து இந்த இங்கே மரத்தடியில் வந்து ஏதோ பேய் பிசாசு ஏதாவது இருக்குமா அப்படின்னு நினப்பான். அது நினச்ச உடனே அந்த ரெண்டு தேவதைகள் இருக்காங்க இல்லையா, ஒரு தேவதை பேயாக மாறுவா, இன்னொரு தேவதை பிசாசாக மாறுவா. ரெண்டு பேரும் வந்து இவனை வந்து அப்படியே ரெண்டாக கிழிச்சு சாப்பிட்ருவாங்க, செத்தே போயிடுவான். அதுதான் விஷயம். நம்மளுடைய ஆசைகளே அந்த மாதிரி தான் இருக்குது. ஆசைகளுக்கு கண்டிப்பாக எல்லை வேணும். அனைத்துக்கும் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக இந்த மாதிரி சாவை தான் வேணும். அதுதான் யதார்த்தம், அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து போதுன்ற மனமும் எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.